Hi friends, welcome to my YouTube channel. Happy Teachers Day. அனைவருக்கும் ஆசிரியர்கள் தினம் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, SBOவில் ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து நமக்கு வந்து ஒர்க்கு வந்து டெமோ ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் ஒவ்வொரு பேட்ச் வாரியாக வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒர்க்கு வந்து செப்டம்பர் 4ஆம் தேதியிலேருந்தே வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு பேட்ச் வாரியாக ஒர்க் வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒர்க்கு வந்து நமக்கு வந்து டெமோ ஒர்க்கு தான். ஸோ இந்த வீடியோவில் நம்மளுடைய டெமோ ஒர்க்கு டாஸ்க்கு நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இப்போ SBOவில் ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி யார் யாருக்கெல்லாம் ஒர்க்கு டெமோ ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்களோ அவங்க எப்படி ஒர்க் பண்ணணுன்ட்டு சார் தெளிவாக SBO notice போர்ட்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில பேருக்கு வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி கொடுத்துருப்பாங்க, 5ஆம் தேதி கொடுத்துருப்பாங்க, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 11ஆம் தேதி, 17ஆம் தேதி, இந்த மாதிரி பேட்ச் வரையாக தான் ஒர்க்கு வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஏன்னா எல்லாருமே ஒரே அடியாக போயிட்டு சைட்டுக்குள்ளே நம்ம போய் ஒர்க் பண்ணால் ஒரு சில இஷ்யூ வந்து சைட்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பேட்ச் வரையும் வந்து நமக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஒர்க்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடில் நமக்கு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ இன்றைக்கி கொடுக்குற ஒர்க்கு வந்து ஒரு 3 டேஸ் கழித்து இன்னொரு ஒர்க்கு கொடுக்குறாங்கன்னா சேம் அதே மாதிரி இருக்காது, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒர்க்கு பண்ணாலும் தயவு செஞ்சு SBO notice போர்டில் சார் என்ன மெத்தடில் ஒர்க் கொடுக்குறாங்களோ அதே மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம ஒர்க்கு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற இடத்துலையே அந்த வெப்சைட்லேயே வந்து அந்த ஒர்க்கு டெமோ ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மெத்தடில் நீங்கள் வந்து அந்த ஒர்க்கு டாஸ்க்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ சப்போஸ் SBOவில் ஒர்க் பண்ணுற நபர்களாக இருந்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டு கம்பல்சரி நீங்கள் வந்து பாருங்கள், சரிங்களா? பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த டெமோ ஒர்க்கு நம்ம எப்படி பண்ணணுன்ட்டு ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் நோட்டீஸ் போர்ட்லேயே வந்து நமக்கு வந்து சார் வந்து வீடியோ மூலிமா கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோவை தெளிவாக பார்த்து நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம வந்து டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணுற போகிறோன்னா அந்த டுடே டாஸ்க்லேயும் நமக்கு அந்த வெப்சைட்லேயே வந்து உள்ளார நம்ம லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த டுடே டாஸ்க் டச் பண்ணும்போது அதுலேயும் டெமோடைய கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து சேம் அதே மெத்தடில் நம்ம வந்து எப்படி கொடுக்க சொல்கிறாங்களோ அதே மெத்தடில் நம்ம ஒர்க் பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா நம்ம எப்படி வந்து டெமோ ஒர்க்கு எப்படி பண்ணன்ட்டு இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், சரிங்களா?
டீம் மெம்பர்ஸ், இப்போ வந்து செப்டம்பர் 4 எனக்கு இன்னைய என்னுடைய டாஸ்க் டேட்டு. இப்போ இதில் இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து என்ன போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா, டேஷ்போர்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே வந்து டுடே டாஸ்க்னு இருக்கும். அதாவது செப்டம்பர் 4 டேட் யார் யாருக்கெல்லாம் போட்டிருக்கோ டேஷ்போர்டில் அவங்க மட்டும் டுடே டாஸ்க்கை வந்து டச் பண்ணுங்கள். நான் வந்து டுடே டாஸ்க்கை வந்து டச் பண்ணுறேன். ஓகேங்க, உங்களுடைய டுடே டாஸ்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்மளை வந்து ஒர்க் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து கீழே வந்து வீடியோவை நம்ம எப்படி பண்ணணுன்ட்டு வீடியோவும் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 7 ஸ்டெப்ஸ். கீழே நேமு, நம்ம mobile number, title, choose the typing கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து URL அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ இதில் என்ன, அந்த சார் வந்து ஒரு வீடியோ வந்து இதில் நம்ம கொடுத்துருக்குறாங்க எப்படி பண்ணணுன்னுட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணி இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணணுன்ட்டு அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். இப்போ நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து டச் பண்ணிக்கிறேன்.
ஓகே டீம் மெம்பர்ஸ், இன்னைக்கு நாம பல மாதங்களுக்கு அப்புறம் நம்மளுடைய டாஸ்க், நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். First day task September 4. Okay, so யாருக்கெல்லாம் டேஷ்போர்டில் செப்டம்பர் 4 அப்படிங்கிறது அந்த 4/9/2024 அப்படிங்கிறது ஷோ ஆகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டாஸ்க் பேஜ் ஓப்பன் ஆகும். மற்றவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகாது. மற்றவங்களாம் ட்ரை பண்ணாதீங்க. ஓகே, இன்கேஸ் இன்னைக்கு டேட் போட்டிருந்தது, பட்டு ஒர்க் இன்னைக்கு ஃபுல் டே வரவே இல்லை அப்படின்றதுனால நான் ஒர்க் பண்ண மிஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் அடுத்த நாள் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஷோ ஆகும். ரைட், நாளைக்கு யாருக்கெல்லாம் டாஸ்க் டேட் அவங்களுக்கும் ஷோ ஆகும், இன்னைக்கு டேட் வந்தவங்களுக்கும் ஷோ ஆகும், இவங்களாலையும் பண்ண முடியும். இன்னைக்கு நான் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் டாஸ்க்கை மறுபடியும் அடுத்த நாள் பண்ண போறோமானா கிடையாது. 3 நாளைக்கு 3 டேஸ் ஒன்ஸ் தான் நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ அதனால இன்னைக்கு பண்ண முடியல அடுத்த நாள் கூட பண்ணலாம். பட் நீங்க என்னைக்கு சப்மிட் பண்ணீங்களோ அதுல இருந்து 3 டேஸ்க்கு அப்புறம் தான் மறுபடியும் அடுத்த டாஸ்க்கை நீங்க பண்ண முடியும். ஓகே, ஸோ எங்க டாஸ்க் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த 15 to 20 days அப்படிங்கிறது நாம பண்ற ஒர்க்குனால எந்த ஒரு இன்கமும் வராது கம்பெனிக்கு. பட் இருந்தாலும் நாம ஏன் இன்கம் கொடுத்து அதை பண்ண சொல்றோம்னா, நாம அந்த 20ஆம் தேதிக்கு அப்புறம், செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ண போற ஒர்க் எல்லாம் மற்ற கம்பெனிங்களோட ஒர்க். அந்த ஒர்க்ல போய் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு நாம ஒர்க் பண்ண போற எல்லா ஒர்க்கும் இந்த 15 டேஸ்க்குள்ளேயே அந்த டெமோவை நம்ம பார்த்துருவோம். எல்லா ஒர்க்குமே இங்க மாறிக்கிட்டே இருக்கும் டாஸ்க்கு. ஸோ மேபி இது ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் யாராச்சும் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கன்னா வேற டாஸ்க் கூட மாறி இருக்கலாம். பட் எந்த டாஸ்க்காக இருந்தாலும் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே இருக்கும், அதுக்கான வீடியோ இங்கே இருக்கும். அதை பார்த்துட்டு நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை இவ்வளோ நாளாக கேட்டீங்களோ இல்லையோ, இனிமேல் கரெக்டாக கேட்டால் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு ஒர்க் பண்ண முடியலன்னா அடுத்த நாள் கூட ஒர்க் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நீங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டாஸ்க்கை 3 நாளைக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். ரைட், இது ஒன்லி டெமோ ஒர்க் தான். அதனால சும்மா இந்த டாஸ்க்கை எப்படி பண்ணணும், நம்மளுடைய ரெகுலர் ஒர்க் எப்படி இருக்கும்ன்றதுக்காக வேற ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு வெப்சைட்டோ ஒரு ஆப்போ ஏதோ ஒன்று தான் கொடுத்து உங்களுக்கு இந்த டெமோ பீரியட்ல ஒர்க்கை கொடுப்பாங்க. ஸோ அதனால இதுதான் நம்ம ஒர்க்கா, இந்த வெப்சைட்ல தான் போய் பண்ணணுமா அப்படிலாம் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இது ஒன்லி ஃபார் டெமோ பர்பஸ் மட்டும்தான். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஒன்று ஒர்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுக்கு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி சொல்றாங்க, இல்லை எனி ஒன் ப்ரௌசர். நம்ம ஆல்ரெடி கூகுள் குரோம் ஓப்பனில் தான் வச்சிருக்கோம், லாகின் பண்ணி தான் வச்சிருக்கோம். இதில் நம்ம பண்ண வேண்டியது Amazon.in website open பண்ணணும். சரிங்களா? Amazon.in இந்த வெப்சைட்குள்ளே போகணும். அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ண சொல்றாங்க. அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை ஓப்பன் பண்ண சொல்றாங்க. ரைட், அந்த ப்ராடக்டோட URL copy பண்ணிக்க சொல்றாங்க.
இதுதான் இந்த வீடியோலையும் கீழே கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸோ ப்ராடக்டோட URL copy பண்ணிக்கணும். ரைட், முடிஞ்சுதா? ஸோ அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ணணும். வெப்சைட் தான் ஓப்பன் பண்ணணும். அமேசான் வெப்சைட்டுக்கு பதிலாக என்கிட்ட மொபைல் அப்ளிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணக்கூடாது. அமேசான் வெப்சைட் தான், கூகுள் குரோமில் தான் ஓப்பன் பண்ணணும். ஸோ இங்கே டாஸ்கே அதுதான். நாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோமோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ என்ன பண்ணலாம், இங்கே இந்த ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை போயிட்டு நம்ம அமேசான் அப்படிங்கிறத இங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த டூல் பார்லாம் மேலே இருக்கும், ஒரு சிலருக்கு கீழே இருக்கும். ஸோ அந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இங்கே அமேசான் அப்படிங்கிறத டைப் பண்ணிங்க. இங்கே வந்துருச்சு பாருங்க, amazon.in அப்படிங்கிறது தான் அஃபிஷியல் வெப்சைட்டு. நீங்கள் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க. amazon.in இருக்கும், அது மட்டும்தான் வெப்சைட். ரைட், இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆப், இதெல்லாம் கிளிக் பண்ணக்கூடாது. ரைட், இங்கே நிறைய ஓப்பன் ஆகுது பாருங்க, எல்லாமே அமேசான் இருக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே இருக்குது amazon.in. இதை அப்படியே கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு அமேசான் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் அடுத்ததாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் மொபைல் இதாக ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே நிறைய இருக்கும், இதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட், இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ரைட், இங்கே நிறைய மொபைல் ப்ராடக்ட் இருக்கும். ரைட், நாம் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண போகிறோம். இங்கே இது இது நம்ம ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணால் அது ப்ராடக்ட் இல்லை, நம்ம பர்டிகுலராக ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணணும். இப்போ பர்டிகுலராக நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாமா? இது ஒரு ப்ராடக்ட் தானே. ரைட், இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரைட், இந்த ப்ராடக்ட். ரைட், இங்கே என்ன ப்ராடக்ட் நேம் என்ன? ரைட், OnePlus Nord 4 5G அப்படிங்கிறது தான் ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிட்டோம். இப்போ இதோட URL copy பண்ணிக்கணும். ஓகே, ரைட், ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் URL அப்படிங்கிறது. இது ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க, இங்கே காப்பி பண்ணுற சிம்பிள் உங்களுக்கு வந்துடும். கூகுள் குரோம் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாரி, இல்லைன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால கூகுள் குரோம் யூஸ் பண்ணுங்க, பெட்டராக இருக்கும். இந்த காப்பி சிம்பிள் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது காப்பி சிம்பிள். இதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். ரைட், ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கிட்டேன். ஓகே, ரைட், முடிஞ்சதா? காப்பி பண்ணிட்டு பேக் ஸ்பேஸ் கொடுத்துருங்க. பேக் ஸ்பேஸ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நம்பர்ஸ் இருக்குது பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இங்கே நிறைய நம்பர் இருக்குன்னா நிறைய பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம SBO portal website வச்சுக்கோங்க, இந்த அமேசான் வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் காமிக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய இந்த வெப்சைட் SBO portal இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ரைட், கொடுத்துட்டோமா? இப்போ அடுத்தது URL copy பண்ணிட்டு வந்தாச்சு. ரைட், அடுத்தது submit below task form with copied URL. அந்த URL வச்சு இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பேமெண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரைட், இங்கே டைட்டில்னு ஒன்று கேட்டிருக்கோம். இந்த இடத்துல அமேசான்னு டைப் பண்ணுங்க. வேற எதுவும் உங்க இஷ்டத்துக்கு டைப் பண்ணாதீங்க. யார் யார் என்னென்ன மிஸ்டேக் அமௌண்ட் வந்துடும். பட்டு தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க ஐடி சஸ்பெண்ட் ஆகும்.
செக் பண்ணி பார்ப்பாங்க. மேனுவலாக செக் பண்ணி பார்த்து உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு அவசரமும் இல்லை. இந்த டாஸ்க்கை நீங்கள் டக்குன்னு பண்ண போனீங்கன்னா 30 செகண்டில் முடிச்சிடலாம். மேக்ஸிமம் 30 செகண்ட் தான் நமக்கு ஒர்க்கு. அதுக்கு மேலே இங்கே ஒர்க்கே இல்லை. நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால 6 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கூட ஆகும். நான் உட்காந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறதுனால. டாஸ்க்கை கிளிக் பண்ண போறீங்க, நியூ டேப் ஓப்பன் பண்ண போறீங்க, அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ண போறீங்க, ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஏதோ ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ண போறீங்க. அந்த URL copy பண்ணி இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ண போறீங்க, அவ்வளோதான். ரைட். ஸோ அதுக்கு டைட்டில் அமேசான் மட்டும்தான் போடணும், நீங்கள் வேற எதுவும் போடக்கூடாது. ஓகே. ஸோ அடுத்தது சூஸ் டைப்னு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வெப்சைட் அப்படிங்கிறத மட்டும்தான் சூஸ் பண்ணணும். இன்னைக்கு கொடுத்துருக்கிற ஒர்க்குக்கு வெப்சைட்னு சூஸ் பண்ணணும். நாளைக்கு வேற ஒர்க் இருந்துச்சுன்னா அங்க வேற வீடியோ இருக்கும், அதை என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ரைட். ஸோ வெப்சைட் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த URL இங்க பேஸ்ட் பண்ணணும். இந்த URL click பண்ணிட்டு அப்படியே இங்க கீழே இருக்கிறத செலக்ட் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் வேற எதனா URL வச்சிருந்தீங்கன்னா அதுவும் பேஸ்ட் ஆக சான்சஸ் இருக்கு. ஓகே, ஸோ என்ன பண்ணணும், இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பேஸ்ட்னு வரும் உங்களுக்கு. அந்த பேஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆகிடும். பேஸ்ட் ஆகி முடிஞ்ச உடனே ஜஸ்ட் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இங்க பாருங்க, your task has been successfully submitted and payment RS 5 rupees. இப்போ நீங்க பண்ண இந்த டாஸ்க்கு உங்களுக்கு 5 ருபீஸ். மேக்ஸிமம் 30 செகண்ட் மேலே உங்களுக்கு ஒர்க் கிடையாது. ஓகே, ஸோ அதுக்கு உங்களுக்கு 5 ருபீஸ் ஆடட் ஆயிடுச்சு. ரைட். ஸோ அடுத்து your working wallet, நீங்கள் உங்கள் ஒர்க்கிங் வாலெட்லேயே அதை போய் பார்த்துக்கலாம். அடுத்தது your next task will be allowed on the third day after this form submission. Okay, right. Okay, simple spelling mistake, grammar மிஸ்டேக்லாம் இருக்கும், நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ இன்னையிலிருந்து மூணாவது நாள் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. முடிஞ்சது, அவ்வளோ. ரைட், நெக்ஸ்ட் நம்ம பேமெண்ட் வந்திருக்குன்னு பார்த்தலாம். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு இங்கே எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வரல, உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஷோ ஆகும். மெனுலாம் ஷோ ஆகும். மெனுவில் போயிட்டு நான் டேஷ்போர்டு கிளிக் பண்ணிக்கிறேன். மெனுவில் பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு இருக்கு இல்லையா, இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணிங்க. பே அவுட் ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், மை டாஸ்க்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துடும். ரைட். ஸோ 5 ருபீஸ் ஆட் ஆயிருக்கு. இங்கே நிறைய நாங்கள் டெமோ பார்த்ததுனால நிறைய காமிக்குது. ரைட். டாஸ்க் கமிஷன் அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகிடும். அமௌண்ட் உங்களுக்கு உங்களுடைய ஒர்க்கிங் வாலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றதை செக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா இன்னும் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டாஸ்க் பேமெண்ட்னு இருக்கும், டாஸ்க் வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றத செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சப்மிட் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகே, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத மேபி நீங்கள் இதுக்கு முன்னாடி ஜீரோ, யாருக்கும் வாலெட்லாம் ஜீரோ பண்ணலை இப்போ வரைக்கும், அப்படிதான் இருக்கும். நீங்கள் ஜீரோ பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு தெரியும். இல்லை யாராச்சும் 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபான்னு அமௌண்ட் விட்டுருந்தீங்கன்னா அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். ரைட். நம்ம வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லும் போதே அதை கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஓகே, கிளியரா இருக்கா? ஸோ டாஸ்க் எப்படி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியாச்சு.
அன்னன்னைக்கு நீங்கள் 3 டேஸ் ஒன்ஸ் தான் நீங்கள் ஃபார்மை சப்மிட் பண்ண டாஸ்க் பண்ண போறீங்க. இன்னைக்கு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து தேர்ட் டே மறுபடியும் ஃபார்மை சப்மிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அன்னைக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஃபோர்த் இல்லையா? ஸோ இன்னையிலிருந்து மூணாவது நாள் 5, 6, 7, செவன்த் ஓப்பன் பண்ணி பாருங்க. இல்ல எயித் ஓப்பன் பண்ணி பாருங்க. அன்னைக்கு உங்களுக்கு என்ன டாஸ்க் இருக்கோ அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ரொம்ப சிம்பிள். அன்னன்னைக்கு என்ன டாஸ்க் இருக்கோ அந்த டாஸ்க்கை கரெக்டாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்கோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிளஸ் அங்க இருக்கிற வீடியோவை இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கிளியரா சப்மிட் பண்ணலாம். ஸோ எந்த ஒரு ஒர்க்குமே உங்களுக்கு ஒரு 1 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்க்கு மேலே ஒர்க்கே இருக்க போதில்ல. ஒரு டாஸ்க்கு 3 மினிட்ஸ்க்கு மேலே டாஸ்க்கே இருக்காது மேக்ஸிமம், ரைட்? அதுவும் டெமோ பீரியட் போது ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்போம். நான் 10 நிமிஷம் பேசியிருக்கேன், நீங்கள் 10 to 30 செகண்ட்ஸ்க்குள்ளே தாராளமாக இந்த டாஸ்க்கை முடிக்க முடியும். ஓகே, டவுட் இருக்குன்னா ஸோ உங்களுடைய இன்ட்ரடியூசரையோ அப்ளைனரையோ கேட்டு இதை இன்னும் இந்த வீடியோவில் நான் எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணிட்டேன். இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே போதும். இதுக்கு மேலேயும் ஏதாவது டவுட் இருக்குன்னா உங்கள் இன்ட்ரடியூசர், அப்ளைனர், கமாண்டர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். Okay, thank you.
ஓகேங்க, இப்போ நம்ம சார் வந்து நம்ம எப்படி வந்து டாஸ்க்கை எப்படி சரியான முறையில் எப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு சார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து பண்ணணும், மாற்றி பண்ணாதீங்க. நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும்னு முத கொண்டு சார் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இதே மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து டுடே டாஸ்க்கு நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய டேஷ்போர்டில் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு நான் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்னோடய டேஷ்போர்டை நான் டச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், என்னோடய டேஷ்போர்டு பாருங்கள், எல்லாமே ஜீரோவில் தான் இருக்குது, சரிங்களா? எல்லாமே ஜீரோவில் தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, சரிங்களா? இது வந்து டோட்டல் கிரெடிட் அமௌண்ட்டு, சரிங்களா? எல்லாத்துலேயுமே இப்போ ஜீரோவில் இருக்குது. இப்போ நான் வந்து டாஸ்க் வந்து நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நான் வந்து டாஸ்க் வந்து டுடே டாஸ்க் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போ டுடே டாஸ்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மொத்தம் 7 ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, go to Google Chrome any browser, சரிங்களா, சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து அமேசான், அது அந்த குரோமில் போய்ட்டு சர்ச் அமேசான்ட்டு நம்ம சர்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது ஆப்ஷன் வந்து ஓப்பன் அமேசான் அஃபிஷியல் வெப்சைட், அது வந்து நம்ம ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது ஸ்டெப் வந்து செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், அதாவது ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் இருக்கலாம். அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம சர்ச் பண்ணி அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த URL இதை வந்து நம்ம வந்து காப்பி பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அதுக்கு கீழே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, submit all of his task from form with copy URL. நம்ம காப்பி பண்ண அந்த ப்ராடக்ட்டோட URL copy பண்ணோம் இல்லையா, அதை கொண்டு வந்து அந்த ஃபார்மில் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே வந்து செவன்த்து ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கெட் your task payment, அதாவது நம்ம அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணது வந்து சப்மிட் பண்ணோன்னா நமக்கு அது வந்து அதுக்குண்டான அமௌண்ட் வந்து நமக்கு வந்து வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? இதில் வந்து டைட்டில் எப்படி சொல்லிக்கிறாங்க, சார் சொன்ன டைட்டில் வந்து அமேசான் போட்டுக்கோங்க. சூஸ் தன்னா அந்த சூஸ் the இதில் வந்து வெப்சைட் நம்ம கொடுத்துக்கணும். URL வந்து அந்த என்ன URL அதை கொடுத்து நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். சரிங்களா? இல்லை சார் சொன்ன மாதிரியே அதே மாதிரி அதே மெத்தடில் வந்து கொடுங்க. ஓகேங்களா?
ஓகேங்க, இப்போ வந்து நம்ம அமேசான் வெப்சைட் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து கூகுள் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா கூகுள் சர்ச் ஆப்ஷனில் வந்து amazon.in அப்படின்னு கொடுங்க. சரிங்களா? நான் amazon.inட்டு சர்ச் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். இதில் சார் சொன்ன மாதிரி amazon.in அப்படின்னு இருக்கும். சரிங்களா? நல்லா பாருங்கள், amazon.in இருக்கும். இதை வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமேசான் வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? வெப்சைட் ஓப்பன் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ப்ராடக்ட் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராடக்ட் வேணுன்றது இதுலேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா?
எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவையோ அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. இப்போ நான் என்ன ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் தான் வந்து நான் வந்து எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட் வந்து நான் வந்து சூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த லேப்டாப்பை நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ண உடனே இந்த மாதிரி வந்து அந்த லேப்டாப் வந்து அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்ன மாடல், எத்தனை ஜிபி ரேம், இதை பற்றி உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதில் டெமோ வீடியோவும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து இதில் நம்ம URL எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி இதை டச் பண்ணிங்கன்னா கீழே இந்த இடத்துல அந்த அமேசான் URL copy இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து காப்பி பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து டேஷ்போர்டு நான் வந்து அதாவது SBO அந்த டாஸ்க்கு ஆப்ஷனை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி இருக்குது. கீழே டைட்டிலில் என்ன கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம அமேசான் கொடுக்கணும். வேறு எதுவுமே மாற்றி கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன ப்ராடக்ட்டு எந்த வெப்சைட் உள்ள போய்ட்டு நம்ம எதை பண்ணணுமோ அதனோட டைட்டில் தான் நம்ம கொடுக்கணும். இப்போ நான் வந்து அமேசான் நான் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் அமேசான் டைப் பண்ணிட்டேன். கீழே அதுக்கப்புறம் கீழே வந்து சூஸ் the டைப்னு கேட்குது. இதில் எந்த ஆப்ஷனுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது, ஒன்லி வெப்சைட் தான் கொடுக்கணும். நான் வந்து இப்போ கீழே இருக்க லாஸ்ட்டாக இருக்கிற அந்த வெப்சைட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே அதுக்கு கீழே வந்து URL அப்படின்னு கேட்குது. இப்போ நம்ம எந்த ப்ராடக்ட் வந்து நம்ம பார்த்தோமோ அந்த ப்ராடக்டோட URL link தான் அந்த URL link தான் நம்ம இந்த இடத்துல காப்பி பேஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம காப்பி பண்ண அந்த URLோட இந்த இடத்துல வந்து நம்ம வந்து காப்பி பண்ணணும். இப்போ நான் வந்து அதை காப்பி பண்ணிக்கிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்னு வரும், அந்த பேஸ்ட் கொடுத்துக்கிறேன். இது வந்து மாற்றி வேறு ப்ராடக்டெல்லாம் மாற்றி எல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அது மட்டும்தான் கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கிறீங்களான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து டைட்டில் வந்து அமேசான் நான் கொடுத்துருக்கேன். கீழே சூஸ் the வெப்சைட்டுக்கு சூஸ் the டைப்புக்கு நான் வந்து வெப்சைட் கொடுத்துருக்கேன். வெப்சைட் தான் நீங்கள் கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது. மூணாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட் கொடுத்தீங்களோ அந்த ப்ராடக்ட்டோட URL copy பண்ணி நம்ம இதில் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ நான் வந்து சப்மிட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன்.
சப்மிட் ஆப்ஷன் கொடுத்தோன்னே இங்கே ஷோ ஆகுது பாருங்கள். Your task has been successfully submit and payment 5 rupees also added to your working wallet. Your next task will be allowed none the 3 days after this from submit form submissions அப்படி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு 3 டேஸ் கழித்து இந்த ஃபார்ம் மறுபடியும் சப்மிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து டுடே டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி மேலே இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டுன்னு வரும். டேஷ்போர்டு நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போ டேஷ்போர்டில் எல்லாமே என்னோடய வேலெட்டில் ஜீரோவில் தான் இருந்தது. இப்போ நான் வந்து டேஷ்போர்டை ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறேன். அந்த 5 ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்குதா நான் செக் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், டாஸ்க் வேலெட்டில் 5 ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்கு. இப்போ நான் ஒர்க் பண்ணதுக்கு உண்டான அமௌண்ட்டு 5 ருபீஸ் வந்து எனக்கு வந்து ஆட் ஆகிடுச்சு. சரிங்களா? இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். டாஸ்க் வந்து இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நமக்கு வந்து டெமோ வீடியோ தான் SBO சைடில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்படி ஒர்க் பண்ணணுன்றதுக்காக டெமோக்காக தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டேட் கொடுத்துருக்குறாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பாருங்கள். அந்த டேட் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த இப்போ 3 டேஸ் கழித்து நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒர்க் வந்து டேட் மறுபடியும் நமக்கு 3 டேஸ் கழித்து நம்ம ஒர்க் பண்ணுற ஆப்ஷன் வரும். அப்போ வந்து நோட்டீஸ் போர்டை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒர்க்கு எப்படி பண்ணணுன்ட்டு நமக்கு டேஷ்போர்டில் வந்து நமக்கு ஷோ ஆகும். நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ மூலிமா நம்ம எப்படி டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். உங்களுக்கு எந்த டேட் போட்டிருக்கோ அதில் எப்படி நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும், டெமோ வீடியோவும் நம்ம அந்த சைட்டுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதே ஃபார்மேட்டில் நீங்களும் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். Thank you friends.